ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar பேசுகிறேன். ஜூன் மாத பலன் போட்டாச்சு. இப்போ வந்து அதுக்குண்டான பரிகாரமும் போட்டுடுறேன். நிறைய பேர் போன மாத பலன்களை சி சாரி பரிகாரமும் பார்த்துட்டு நிறைய டவுட்ஸ் மெயில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இது இந்த ஒரு மாதத்துக்கு தான் ஃபாலோ பண்ணணுமா இல்லை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாங்க, நான் சொல்கிற எல்லா விஷயமும் ஒரு மாதம் மட்டும் பார்க்காதீங்க. அது ஒரு மாதம் பார்க்கும்போதே வந்து என்ன மாதிரியான பாசிட்டிவாக இருந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் நெக்ஸ்ட் month வீடியோவில் வந்து கண்டிப்பாக ரிப்ளை போடலாம். நீங்கள் வந்து இந்த வீடியோலேயே போடுங்க, போன மாதம் நான் சொன்ன பரிகாரம் வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லி போடுங்க. கண்டிப்பாக வந்து நான் போன மாதம் சொன்னது போன மாதத்தோடு கிடையாது, நீங்கள் வருஷம் ஃபுல்லாக இதை தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். அதாவது பார்த்திங்கன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி பழம் வந்து ஃப்ரூட்ஸுகள் வந்து பழங்கள் ஃப்ரூட்ஸ் வந்து தாராளம் சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். உண்மையாக அதுதாங்க. முதல்ல நாம் என்ன சாப்பிட்றோமோ, பசி எடுத்து இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம எதை உள்ளே விட்றோமோ அது சீக்கிரமாக ஜீரணமாகிடும், நல்ல விதத்தில் ஜீரணமாகும். அதுதான் உண்மை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கடைசியில் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் கடைசியில் வந்து வாழைப்பழம் சாப்பிட்றோம். ஆனால் அதுதான் தப்பு. நம்ம கடைசியில் வந்து வாழைப்பழமோ ஏதாவது பழங்கள் சாப்பிட்டோன்னா, நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டீங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் போய் அந்த பழம் வந்து புளிக்க வச்சிரும். ஸோ அதுக்கப்புறமேட்டு ஜீரணம் வந்து அவ்வளோ சுலபமாக நடக்கிறதில்ல, அதுதான் உண்மை. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து பழங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும், மூணு வேளையும் சாப்பிடணும். ஆனால் எப்போ சாப்பிடணும்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடணும், புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டா அப்புறம் நீங்கள் சோறுலேயே கை வைக்கிறீங்க. அந்த மாதிரி தான் பண்ணணும் எல்லாருமே. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இப்படி பண்ணும்போது உங்களோட ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு நிலை வந்து உங்களுக்கே தெரியும், புரியுதுங்களா? ஸோ இதுதான் விஷயம். இதை தான் நான் போன மாத பரிகாரத்தை சொல்லியிருந்தேன். போன மாதம் மட்டும் இல்லை, வருஷம் ஃபுல்லாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், புரியுதுங்களா? ஓகே, அப்போ இந்த மாத பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன், யாருமே சொல்லாதது, புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ட உடனே டக்குன்னு எடுத்து தண்ணி குடிச்சிடுறோம், அதுதான் தப்பு. சாப்பிட்டதை உடனே தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லதில்லை. சாப்பிட்றதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாது. அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒரு மணிக்கு மத்தியானம் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டரை மணிக்கு முன்னாடி தான் தண்ணி குடிச்சிருக்கணும். பன்னெண்டரை மணிக்கு மேலே தண்ணி குடிக்கக்கூடாது, புரியுதுங்களா?
ஒரு மணிக்கு சாப்பிட்டு ஒன்றரை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க, ஆஃப் அன் ஹவரில் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் தண்ணி எப்போ குடிப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டு முடிச்ச உடனே எடுத்து ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் ஊற்றுவீங்க லொடக்கு லொடக்குன்னு. ஆனால் அப்படி இனிமேட்டு ஊற்றக்கூடாது. இந்த மாதம் அதுதான் உங்களோட பரிகாரம். எப்போ தண்ணி குடிக்கணும்னா ஒன்றரை மணிக்கு சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான், அதாவது ரெண்டு மணிக்கு தான் தண்ணியை குடிக்கணுங்க. இதுதான் விஷயம். நடுவில் விக்கல் வந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு தாராளம் தண்ணி குடிக்கலாம், கொஞ்சமாக எடுத்து குடிச்சுக்கோங்க. ரொம்ப காரமாக இருந்தது அப்படின்னா அந்த அளவுக்கு காரமான பொருட்களை முதல்ல உணவில் எடுக்கக்கூடாது, அதுதான் உண்மை. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரியான ரொம்ப வந்து காரமான பொருட்கள் எடுக்காமல் தவிர்த்துக்கோங்க, அது நல்லது. தண்ணி வந்து சுத்தமாக குடிக்கவே கூடாதா அப்படியெல்லாம் கேட்காதீங்க. ஒருவேளை நீங்கள் குடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லைட்டாக எவ்வளோ கம்மியாக முடியுமோ அவ்வளோ கம்மியாக லைட்டாக தண்ணி குடிக்கலாம். தொண்டையை வந்து நனைச்சிக்க, அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. உங்கள் நாக்கையும் தொண்டையும் நனைச்சிக்கணும். நீங்கள் குடிக்கிற தண்ணி உங்கள் வயிற்றுக்குள்ளே போகக்கூடாது, அதுதான் உண்மை. இது எதனால் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் எதனால் இந்த கேப்பு அந்த கேப்புன்னு. முதல்ல ஆஃப் அன் ஹவர் கேப் விடுறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டைஜஷனுக்கு தேவையான சுரப்பிகள் கரெக்டாக இருக்கும். நீங்கள் தண்ணியை சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டரை ஒரு பன்னெண்டே முக்காக்கு நீங்கள் தண்ணியை குடிச்சிடுறீங்க ஃபுல்லாக, ஒரு ஒரு சொம்போ ரெண்டு சொம்போ தண்ணி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு கிளாஸ்லேயே குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டைஜஷனுக்கு தேவையான சுரப்பிகளை ஆசிடை வந்து அது டைல்யூட் பண்ணி விட்டுரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரியாக டைஜஸ்ட் ஆகாது. அதனால தான் நிறைய பேர் இன்றைக்கி டயபெட்டிஸோடு சுற்றிட்டு இருக்காங்க. எப்படி சாப்பிட்ணுன்னு தெரியல, அதுதான் உண்மை. புரியுதுங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஆஃப் அன் ஹவர் முன்னாடி வந்து தண்ணி குடிச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்காதீங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் கழித்து தண்ணி குடிங்க. தண்ணி வந்து நடுவில் எப்பயாவது தேவைப்பட்டதுன்னா லைட்டாக கொஞ்சோண்டு எவ்வளோ கம்மியாக தொண்டையை நனைக்கிற அளவுக்கு தண்ணி குடிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இந்த மாதம் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதோட பலன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்போ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடுறீங்க. இந்த வீடியோக்கு கீழேயும் கமெண்ட்ஸ் நிறைய வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து போடுங்க. ஒரு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளம் கமெண்ட்ஸ் போடலாம். புரியுதுங்களா? ஸோ ஜோதிட கன்சல்டேஷன் வேணும்னா என்னோடய மெயில் ஐடிக்கு தாராளம் மெயில் பண்ணலாம். என்னோடய ஃபோன் நம்பர் நான் யாருக்கும் கொடுக்கறதில்ல. இது எதனாலன்னு வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ வந்து ஒன்ஸ் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோன்னா அப்புறம் அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக போயிடும். புரியுதுங்களா? அதனால தான் இதனால் கண்டிப்பாக யாரும் என்னை தப்பாக எதுவும் நினச்சிக்காதீங்க. தாராளம் ஒரு ஒரே ஒரு மெயில் ஐடியில் ஒரு மெயில் பண்ணிங்கனாலே போதும், புரியுதுங்களா? ஸோ ஜோதிட கன்சல்டேஷனோட ஃபீஸு ஸ்ட்ரக்சரும் அதுலேயே நான் மெயில் பண்ணிவிடுவேன். ஸோ அது பார்த்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். அது அப்புறமேட்டு என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய மற்ற வீடியோஸையும் போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த வீடியோ மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஃப்யூச்சரில் பல முக்கியமான வீடியோஸையும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். புரியுதுங்களா? Thank you friends.